வானிலை ஆராய்ச்சி மையத்தை குறை சொல்றாங்க. மத்திய அரசு இன்னும் நிதி தரலன்னு சொல்றாங்க. மத்திய அரசு கொடுத்துதான் நான் உதவி செய்வேன், நீங்க எதுக்குன்னு நான் கேக்குறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
பாதுகாப்பான இடங்கள்ல மக்களை மாத்துறதுக்கு எதுக்கு நிதி வேணும்? முதலமைச்சர் வர்றதுக்கு எதுக்கு நிதி வேணும்? நிதி கொடுத்தாதான் முதலமைச்சர் வருவாரா இங்க? உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஓட்டு போட்டி தானா? ஆக அதுக்கு மேல சிந்திக்கவே மாட்டீங்களா? 4000 கோடி ஒரு நிமிஷம். சந்தோஷப்படுவீங்களா? மக்கள் எல்லாம் வருத்தத்துல இருக்காங்க, சந்தோஷப்படுவீங்களா? அறிவிப்பு மாத்திரம் போதுமா? ஒரு நிமிஷம், அறிவிப்பு மட்டும் ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். ஒரு ஒரு கிராமத்தை பார்க்கும்போதும் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு போகும்போது அவங்களோட துயரம் இன்னும் அதிகரிச்சு கொண்டே போகுது. வீடுகள் இடிந்திருக்கிறது, குழந்தைங்களுக்கு பால் பவுடர் இல்லை, பெண்களுக்கு உடுக்கிற துணி இல்லை, எல்லா இடங்களிலும் வரப்பு உடைஞ்சி கண்வாயிலிருந்து எல்லா இடத்துலையும் தண்ணி வந்திருக்கு. ஆக இந்த கண்மாய்களுக்கு குளங்களுக்கு சரியான தடுப்புச் சுவர் கூட கட்டலை, கட்டின தடுப்புச் சுவரும் உடைஞ்சிருக்கு. பல இடங்கள்ல தண்ணீர் இன்னும் தேங்கி இருக்கு. நான் நேரடியாகவே சொல்கிறேன், தமிழக அரசு இன்னும் அதிக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும், இன்னும் அதிக முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். இங்கே வானிலை ஆராய்ச்சி மையத்தை குறை சொல்றாங்க, அவங்க இந்த அளவுக்கு சொல்லலைன்னு ஒன்று. இன்னொன்று, மத்திய அரசு இன்னும் நிதி தரலைன்னு சொல்றாங்க. ஆக வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லிதான் நான் ஏதாவது செய்வேன், மத்திய அரசு கொடுத்துதான் நான் உதவி செய்வேன், நீங்க எதுக்குன்னு நான் கேட்கிறேன். அது மட்டும் இல்ல, ஏரல்ல போய் நிற்கும் போது வியாபாரிகள்லாம் சொன்னது, எங்களுக்கு ஒரு சின்ன முன்னறிவிப்பு வந்து இருந்ததுன்னா நாங்க கடையை காப்பாத்திருப்போம், வியாபாரத்தை காப்பாத்திருப்போம், நாங்கெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப தவறான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேல மிக கவலையானது, நான் அண்ணன் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் எப்படி களத்துல இருந்தாங்கன்னு நான் பார்த்தேன். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஒரு மணி நேரம் முதலமைச்சர் ஆயிட்டார். இவ்வளவு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நான் நேரடியாகவே கேட்டேன், ஒருத்தர்கிட்ட கேட்கல, எல்லார்ட்டையும் கேட்டேன். மேக்சிமம் ஒரு மணி நேரம் இருந்தார். ஆக இவ்வளவு பாதிப்பு, இவ்வளவு கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருக்கு ஒரு மணி நேரம் தான் இங்க நேரம் கொடுக்க முடிஞ்சது. ஆனா அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது திராவிட மாடலா திண்டாட்ட மாடலான்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப கவலை அளிக்கக்கூடியது. இது என்னோட மனதிலிருந்து நான் சொல்கிறேன். நான் இதை சொன்ன உடனே அண்ணன் சேகர் பாபு உடனே tamilisai போட்டி போடுறதுக்கு தான் நான் தூத்துக்குடியில இது மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஓட்டு போட்டி தானா? ஆக அதுக்கு மேல சிந்திக்கவே மாட்டீங்களா? நான் உண்மையான மனிதாபிமான உணர்வோடு என்னோட சகோதர சகோதரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் வந்தேன், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
முதலமைச்சர் இங்க வந்து 18ஆம் தேதி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி கொண்டு இருக்கிறது. மக்களோடு நான் இருக்கிறேன்னு கோயம்புத்தூர்ல இருக்காரு, அப்புறம் டெல்லிக்கு போயிட்டாரு. ஆக இது மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. மக்களை அவர்கள் இன்னும் பாதுகாத்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. மத்திய அரசு கொடுக்காம நான் சொல்லல, மத்திய அரசு உடனே 1000 கோடி ரூபாய் கிட்ட அவசர கால நிவாரணமா கொடுத்திருக்காங்க. ஆக நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுக்கு என்று ஒரு சுயசார்பான மாநிலம் கிடையாதா? இது எல்லாத்தையும் நாங்க வந்து 30 20 சென்டிமீட்டர்னு சொன்னா நாங்க 20 சென்டிமீட்டர் தான் பார்த்துட்டு இருப்போம். 21 சென்டிமீட்டர் தான் எங்களுக்கு தெரியாது, அது வானிலை அறிக்கை மேல. அதே மாதிரி நாங்க வந்து மத்திய அரசு கொடுத்தாதான் நாங்க செய்வோம், இல்லைன்னா எங்களுக்கு அப்புறம் எதுக்குங்க மாநில அரசு? நாங்கன்னு தான் சொல்லுவேங்க. ஏன்னா நான் மத்திய அரசோட ஒரு பிரதிநிதி தான். அதனால அதுல எல்லாம் நான் சொல்றதுல எந்த வித தயக்கமும் நான் காண்பிக்க மாட்டேன். அதாவது அவங்க அதாவது தேசிய பேரிடரா அறிவிக்கிறதுக்குள்ள சில வழிமுறைகள் இருக்குது, அதை அறிவிக்க முடியாதுன்னு நிர்மலா சீதாராமன் ஒரு நிமிஷம் சொல்லுமா. அறிவிச்சா என்ன பண்ணுவீங்க? 4000 கோடி ஒரு நிமிஷம். சந்தோஷப்படுவீங்களா? மக்கள் எல்லாம் வருத்தத்துல இருக்காங்க, சந்தோஷப்படுவீங்களா? அறிவிப்பு மாத்திரம் போதுமா? ஒரு நிமிஷம், அறிவிப்பு மட்டும் ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்ப்பா, ஒரு நிமிடம்ப்பா. அறிவிப்புனாதனால மாத்திரம் கூடுதல் நிதி இல்ல, எவ்வளவு நிதி தேவையோ மத்திய குழு சொல்றாங்களோ அதை கொடுக்க போறோம். அறிவிப்பு ஒண்ணு நீங்க அறிவிக்கணும், இல்லைன்னா நிதி தரணும். இதையே பேசிக்கிட்டு இருக்கீங்களே தவிர நேரடியா என்ன முன்னேற்பாடு செஞ்சீங்கன்னு நான் கேக்குறேன். சென்னையில 4000 கோடி வச்சு என்ன செஞ்சீங்க? நிதி கொடுத்தா எந்த அளவு இருக்குன்னு நான் இப்ப பாத்துட்டு வந்தேன். கால்வாயில நீங்க வந்து என்ன அளவுக்கு கட்டியிருக்கீங்க நான் பாத்துட்டு வந்தேன். 12 கோடி, அப்புறம் 10 கோடி, என்ன மாதிரி இருந்தது, உடஞ்சு கிடக்குது. ஆக நிதி கொடுத்தா நீங்க இப்படிதான் செய்வீங்க. நேரடியாக மக்களை முன்னறிவிப்பு வைக்கிறதுக்கு எதுக்கு நிதி வேணும்? பாதுகாப்பான இடங்கள்ல மக்களை மாத்துறதுக்கு எதுக்கு நிதி வேணும்? முதலமைச்சர் வர்றதுக்கு எதுக்கு நிதி வேணும்? நிதி கொடுத்தாதான் முதலமைச்சர் வருவாரா? இங்க ஒரு மணி நேரம் தான் வந்திருக்கிறாருங்க. நான் நேரடியா குற்றம் சாட்டுறேன், அதுக்கு நிதி வேணுமா? உண்மையிலே சொல்றேன், ஏதோ இது ஓட்டுக்காக நான் சொல்லல. நிச்சயமா ஓட்டுக்கு நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் ஓட்டுக்காக பேசுவீங்க. ஓட்டுக்காக ஓடி ஓடி வர்ற ஆள் நான் கிடையாது. நான் என்ன பொறுத்த மட்டும் என் சகோதர சகோதரிகளுக்காக நான் வந்து இன்னைக்கு பெரிய ரிப்போர்ட் ஒன்று தயார் செய்து மத்திய மரியாதைக்குரிய பிரதமருக்கும் நாளைக்கு மரியாதைக்குரிய நிர்மலா மேடம் வராங்க. ஏன்னா அவங்க கூட ஏற்கனவே சென்னை ஃபிளட்ஸ் அப்போ அவங்க கூட போய் அவர்கள் பல நிவாரணங்களை கொடுத்த அனுபவம் எனக்கு இருக்கு. அதே மாதிரி கஜா புயல் அவங்களோட சேர்ந்து போய் நிவாரணங்கள் கொடுத்த அனுபவம் எனக்கு இருக்கு. இன்னைக்கு நான் அவங்க கூட சேர்ந்து போக முடியாது. ஆனா அதே நேரத்துல இங்க எந்தெந்த கிராமங்கள்ல என்னென்னலாம் நான் பார்த்தேன்றதை குறித்து வைத்து அவர்களுக்கு நான் கடிதமா கொடுக்கலாம்னு இருக்கிறேன். அவ்வளவுதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.